ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சண்டே எங்கள் வீட்டில் தலைக்கறி குழம்பு, அதை தான் வீடியோவாக போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு குழம்புக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிக்கலாம். சின்ன தக்காளி 10லேருந்து 15, இஞ்சி ஒரு 2 இன்ச்சு போதும். ஒரு கடாயை வச்சு அதில் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு 4 கிராம்பு, 4 ஏலக்காய், ஒரு சின்ன பட்டை, ஒரு பிரிஞ்சி இலை எல்லாம் போட்டு பொரிஞ்சதும் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறத போடணும். சின்ன சின்னதாக கட் பண்ண வேணாம், நம்ம அரைக்க தான் போகிறோன்றதுனால ஒரு தக்காளியை 4ஆக கட் பண்ணால் போதும். நான் கசகசா போட மறந்துட்டேன், அதனால் தக்காளி போட்டதுக்கப்புறம் கசகசா போட்டேன். இது கூடவே 2 இன்ச்சு இஞ்சி எடுத்து வச்சோம்ல, அதை நல்லா நசுக்கி இது கூட சேர்த்துக்கிறேன். பூண்டு ஒரு 10-15 பல் சேர்த்துக்கிறேன். தோலோடவே சேர்த்துக்கிறேன், ஏன்னா நம்ம அரைக்க தான் போகிறோன்றதுனால தோலோடவே சேர்த்துக்கிட்டா நல்லாயிருக்கும். இந்த மசாலாவை ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் நல்லா வதக்கணும். தக்காளி பார்த்திங்கன்னா மழிஞ்சி தோல் தனியாக வரும். அந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அது நல்லா ஆறட்டும்னு மிக்சியில் போட்டு அரைச்சி ஒரு ஓரமாக வச்சுருங்க. இப்போ மசாலா ரெடி பண்ணியாச்சு. அடுத்தது கிரேவிக்கு ரெடி பண்ணலாம். அதுக்கு ஒரு குக்கரை எடுத்துக்கலாம். தாளிப்புக்கு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு சோம்பு அரை ஸ்பூனு, கிராம்பு 2, பட்டை 1 இன்ச்சு, பிரிஞ்சி இலை 1, இதெல்லாம் போட்டதும் நல்லா பொரிஞ்ச பிறகு கருவேப்பிலை போட்டு நல்லா பொரிஞ்ச பிறகு கட் பண்ணி வச்சுருக்க 3 பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு உப்பு போட்டு அது நல்லா வதங்கட்டும். வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வர அளவுக்கு நல்லா வதக்கிட்டே இருங்க. அப்பப்போ கிளறிட்டே இருங்கன்னா அடி பிடிச்சிரும். சைட் பை சைட் தலைக்கறியை எடுத்து நல்லா வாஷ் பண்ணி ரெடியாக வச்சுக்கலாம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், வெங்காயம் நல்லா வெந்து கண்ணாடி பதத்துக்கு வந்திருக்கு. இப்போது கழுவி வச்சுருக்க தலைக்கறியை அதில் போட்டு உப்பு கொஞ்சம் மஞ்சத்தூள் கொஞ்சம் போடணும். 2 ஸ்பூன் மிளகாத்தூள் போடுங்க. நல்லா கிளறி விட்டு கிரேவிக்கு தேவையான தண்ணி ஊற்றுங்க. அரைச்சி வச்சுருக்க மசாலாவை அதில் சேர்த்து 2 கொதி வந்ததும் குக்கரை மூடிடுங்க. கறி எலசாக இருந்ததுன்னா 6 விசில் வைங்க. கொஞ்சம் முத்தலாக தெரிஞ்சதுன்னா 8-9 விசில் வைங்க. ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதும் குக்கரை ஓப்பன் பண்ணுங்கள். சுவையான ஆட்டு தலைக்கறி குழம்பு ரெடி. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.